Hi friends, welcome to Sai Meenu's kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிலையோட மருத்துவ குணங்களும் அதோட நன்மைகளும் என்ன அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா கம்மாறு வெற்றிலை, கற்பூர வெற்றிலை, சாதாரண வெற்றிலை, இது மாதிரி நிறைய பேர்கள் கொண்ட வெற்றிலை இருக்குதுங்க. இதோட வேர்களும் சரி இலைகளும் சரி நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுங்க. வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. விட்டமின் சத்து மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நார் சத்தும் வந்து இதில் இருக்குதுங்க. இந்த வெற்றிலையை வந்து நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வந்து நம்ம உடம்புல வந்து வராமல் வந்து இது வந்து பாதுகாப்பாக நம்மளை வந்து வச்சுக்குதுங்க. இப்போ அஜீரணத்தை வந்து நீக்கி செரிமானத்தை வந்து தூண்டுதுங்க. இப்போ உடலுக்கு வந்து நம்மளுக்கு இந்த வெற்றிலை சாப்பிட்றதுனால ஹீட்டு தான், வெப்பம் வந்து அதிகமாக இருக்குது, ஹீட் வந்து அதிகமாக தான் இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குதுங்க. அதுமாதிரி வாய் துர்நாற்றம் உள்ளவங்க வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதுமாதிரி வெற்றிலையை வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுனால நம்மளோட பல் ஈறுகளுக்கும் பல்லில் வர்ற வலிக்கும் அது மாதிரி ரத்த கசிவு வரும் பாருங்க, இது வந்து போக்குதுங்க. இந்த சில பேருக்கு வந்து பல் வந்து வீக்னஸாக இருக்கும் இல்லையா, ஆடும் இல்லையா, அது மாதிரி உள்ளவங்க இதை நல்லா மென்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பல் வந்து நம்மளை அந்த ஈறுகளை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கி வந்து பல்லுகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்குதுங்க. அதுமாதிரி வயிற்றில் உள்ள வாயுவை வந்து வெளியேற்றுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளோட இதயம், கல்லீரல், மண்ணீரல் இதுக்கு வந்து ரொம்பவும் நல்லதுங்க. அதை வந்து நல்லா பலப்படுத்தி ஆரோக்கியத்தை வந்து தருதுங்க. நம்மளோட நரம்பு மண்டலத்துக்கு பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா பலப்படுத்தி படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குதுங்க. டெய்லி ஒரு வெற்றிலை வந்து நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா அவங்களோட ஞாபக சக்தி வந்து அதிகமாகுதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் போகாமல் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி உள்ளவங்க வந்து வெற்றிலை சாரோட கொஞ்சமாக தண்ணி அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல நீர் வந்து பிரியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும், அவங்களுக்கு வந்து இது சாப்பிட்ற இது கொடுக்குறதுனால இந்த வெத்தலை சாறு வந்து கொஞ்சமாக தேன் கலந்து கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாதிரி மேல் பூச்சி மருந்தாகவும் பூசிக்கலாம், நம்ம உள்ளுக்குள்ளேயும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி சில பேருக்கு வாமிட்டிங் இருக்கும், அது மாதிரி உள்ளவங்க வந்து ஒரு வெத்தலையில் ஒரு சின்னதாக ஒரு கல் உப்பு வந்து வச்சு நல்லா மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. அது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு வெத்தலையோட ஒரு அஞ்சு மிளகு வச்சு நல்லா சவைச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா, வெறும் வெயிட்டில் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. அது மாதிரி கடுகெண்ணெய் இருக்குது பாருங்கள், அதுவும் இந்த வெற்றிலையும் லைட்டாக வதக்கிட்டு அதை வந்து நம்ம நெஞ்சில் வந்து ஒரு மேல் பூச்சா பூசிட்டு வந்தோம் அப்படின்னா நெஞ்சு சளிக்கு நல்லது, இருமலுக்கு நல்லது. சில பேருக்கு மூச்சு திணறல கூட இருக்கும் இல்லையா, அது கூட நல்லா கேட்குங்க. மறக்காமல் இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இந்த வெற்றிலையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.